பெண்களுக்கு அனைத்து வகையிலும் உரிமையை பெற்றுத் தந்தது காங்கிரஸ் கட்சிதான். சட்டத்துறை அமைச்சராக அம்பேத்கர் இருந்தபோது கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையிலேயே இன்று பெண்களுக்கு பல்வேறு உரிமைகள் கிடைத்துள்ளன. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோதுதான் மக்கள் பயன்பெறும் பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. சென்னை பெருநகர மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்கான நலத்திட்ட உதவிகள், கண் பரிசோதனை செய்யப்பட்டவர்களுக்கு முக கண்ணாடி, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிருக்கு சேலை மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசு வழங்கினார். பின்னர் மேடையில் பேசிய செல்வ பெருந்தகை அவர்கள், இன்று நாம் அனைவரும் மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். ஒரு காலத்தில் மனுநீதியின் பெயரால் உடன்கட்டை ஏறுதல், சொத்தில் உரிமை பெண்களுக்கு அளிக்கப்படவில்லை. சிறுமியாக இருக்கும்பொழுது திருமணம் செய்து வைப்பது போன்ற அநீதிகள் பெண்களுக்கு நடைபெற்றது. இதை அனைத்தையும் சட்ட ரீதியாக தடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். ஆட்சியில் செய்து காட்டியவர்கள் முன்னாள் பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில்தான் உணவு பாதுகாப்பு சட்டம், கல்வியுரிமை சட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், நூறு நாள் வேலை திட்டம் போன்ற மக்கள் மேம்பாட்டிற்கான பல்வேறு சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் மூதாட்டி கூட மாதந்தோறும் வருவாய் ஈட்டி வீட்டில் மரியாதையுடன் வாழ்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தவர் சோனியா காந்தி. இதுதான் பெண்கள் முன்னேற்றம். பெண்களை முன்னேற செய்வதற்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன் வழியாகத்தான் பெண்கள் கல்வி கற்றனர், விமானம் ஓட்டுகின்றனர், விண்வெளி ஆய்வு செய்கின்றனர். இன்று மாமன்ற உறுப்பினர்களாகவும் உள்ளனர். சென்னை மாநகராட்சி நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக உள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சுகன்யா செல்வம் தினமும் தனது வார்டில் பல்வேறு பணிகளை அப்பகுதி மக்கள் பாராட்டக்கூடிய வகையில் மேற்கொண்டு வருகிறார். இதேபோன்று தொடர்ந்து எனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாநகராட்சியில் நேராக கூட மாற்றிவிடுவேன். அவ்வளவு மக்கள் செல்வாக்கு படைத்த ஒரு சிறந்த மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் பல சாதனைகள் படைத்துள்ளார். அவருடைய பணி சிறக்க எனது பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் இந்த மகளிர் தின நிகழ்ச்சியில்
முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு தாய்மை. இந்த தாய்மை இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. இந்த தாய் இல்லை என்றால் இந்த மேடையிலே நாங்கள் யாருமே இல்லை. இந்த தாய்மையை போற்ற வேண்டும், தாய்மையை பற்றி சிறப்பு செய்ய வேண்டும் என்பதால் தான் மகளிர் தினம் என்பதை தினம் தினம் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காலையிலே தூங்கி எழுந்தால் அம்மா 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 என்று மூன்று முறை சொல்லாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்படி அவர்கள் அம்மாவை சொல்லவில்லை என்றால் அவர்கள் முழு வாழ்க்கை வாழவில்லை என்றுதான் அர்த்தம். எந்த குழந்தைகளும் காலையில் எழுந்தவுடன் மூன்று முறை அம்மாவும் மூன்று முறை அப்பாவும், அதற்கு பிறகு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகின்றவர்களை நாம் சொல்லலாம். இந்த அடிப்படையில தாய்மைக்கு அவ்வளவு வலிமை உண்டு.
தாய்மைக்கு அவ்வளவு பெரிய வரலாறு உண்டு. இந்த தாய்மை இல்லை என்றால் இன்று உலகமே இயங்காது. ஆனால் அந்த எல்லா தாய்மைக்கும் தாய்மார்களுக்கும் எவ்வளவு பெரிய துன்பங்களும் வேதனைகளும் இருக்கிறது என்பதை ஒரு ஒரு மனிதனும் எண்ணி பார்ப்பதில்லை. ஆகையால் தான் தாய்மார்களை சில நேரங்களில் தான் பெற்றெடுத்து பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தையே இங்கே சில இல்லங்களிலே சேர்த்து விடுகிறார்கள். அதுதான் மிகப்பெரிய கொடுமை, கொடூரம். அதையெல்லாம் போக்க வேண்டும். தாய்மை என்ன என்றால், தாய் என்றால் யார் என்பதை உலகம் முழுவதும் இந்த நாட்களில தொடர்ந்து பரப்புரை செய்து வருவதற்கு காரணம் என்றால், எந்த குழந்தைகளும் தன்னுடைய தாயை அப்படி நடத்தக்கூடாது. தாய்மைக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது, தாய்மையுடைய வரலாறு என்ன, தாய்மையுடைய அதிசயம் என்ன. பத்து மாதம் அந்த குழந்தையை சுமந்து பெற்றெடுத்து ஆளாக்கி அவனை ஒரு மா மனிதனாக்குற வரை அந்த தாய்மை உறங்கவே மாட்டார். அவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் கூட தாய் பொறுத்துக் கொள்வார். தன்னுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் எந்த தாயும் பொறுத்துக் கொள்ள மாட்டார். அதுதான் அந்த தாய்மைக்கு நிகர் தாய்மைதான். இந்த நிகருக்கு நிகரான தாய்மார்களை நாங்கள் வாழ்த்துவதில், உங்களை பெருமைப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த தாய்மைக்கு நேர்ந்த கொடுமைகள் ஒரு எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பின்னோக்கி சென்று பார்த்தால் எவ்வளவு பெரிய கொடுமை. சொத்தில் சம உரிமை இல்லை. கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும். உடன்கட்டை ஏறினா ஏறுவது என்றால் என்ன? கணவன் இறந்து விட்டால் அவரை எரிப்பார்கள். அந்த எரிக்கின்ற தீயில மனைவி ஏறி அவரை தான் மாய்த்துக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கொண்டு வந்தது யார்? மனுநீதி சட்டம். இந்த மனுநீதி சட்டத்தை ஆதரிப்பவர்கள் யார்? இதைதான் நம்முடைய தாய்மார்களும் பெரியவர்களும் எண்ணி பார்க்க வேண்டும். சொத்தில் சம உரிமை இல்லை, அவருடைய வாழ்க்கையை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும். பத்து வயதில் ஒன்பது வயதில் திருமணம் செய்ய வேண்டும். வயது வரம்பு கிடையாது. பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மூன்று நாட்கள் உள்ளேவே அடைந்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் மனுக்கள் எழுதி வைத்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தகர்த்து எறிந்தவர்கள் நம்முடைய ஜவஹர்லால் நேருடைய ஆட்சி காலத்தில் இருந்த சட்ட அமைச்சர் மாமேதை அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் தான் இதையெல்லாம் தகர்க்க வேண்டும், இது பழமைவாதம், இந்த தேசம் இதை ஏற்றுக்கொள்ளாது, எவ்வளவு நாளுக்கு பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்க முடியும் என்றுதான் இந்து கோட் பில் என்பதை கொண்டு வந்தார். ஒருவரும் மகளிர் தினத்தை கொண்டாடும் பொழுது மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவையும் அம்பேத்கரையும் மறந்துவிட்டு கொண்டாட முடியாது. அதற்கு அடுத்த பரிணாம வளர்ச்சி தான் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். பெண்களுக்கு சம உரிமை, எங்களாலும் இந்த தேசத்தை ஆள முடியும், எங்களாலும் எல்லாவற்றையும் ஆளுமைகளை உருவாக்க முடியும் என்று உலகத்திற்கு இரும்பு பெண்மணி என்று தன்னை நிரூபித்துக் கொண்டவர். அப்படிதான் அம்பேத்கர் அவர்கள் இந்து கோட் பில் கொண்டு வரும் பொழுது பெண்களுக்கு சம உரிமை, சொத்தில் சம உரிமை, வாழ்க்கையில் சம உரிமை, உடன்கட்டை ஏற்றக்கூடாது, அவர்களை யாரும் விலக்கி வைக்க கூடாது, அவர்கள் வாழ்வதற்கு அவர்களே உரிமையை தேடிக்கொள்ளலாம், அவர்கள் ஆண்கள் மட்டும் விவாகரத்து செய்வதற்கு உரிமை இல்லை, பெண்கள் தேவை என்றால் அவர்களுக்கு உரிமை என்னவோ அதை தேடிக்கொள்ளலாம் என்று இந்து கோட் பில்லில் அம்பேத்கர் கொண்டு வந்தார். ஆனால் அந்த காலத்தில் அதை நிறைவு செய்ய முடியவில்லை. காலப்போக்கில் ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி படிப்படியாக அதையெல்லாம் அகற்றிவிட்டு பெண்களுக்கு சம உரிமை என்பதை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில பெருந்தலைவர் காமராஜர் தொட்டு பெண்களுக்கு சம உரிமையை பற்றி ஆய்வு செய்து அதை முன்னிலைப்படுத்தினார்கள், நடைமுறைப்படுத்தினார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுதும் அதை சட்டமாக்கினார், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்று. இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், கடந்த காலத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த காலத்திலே பெண்களுக்கு சம உரிமை இல்லை, சமத்துவம் இல்லை. ஆனால் இன்று கிராமங்களிலே என்ன நடக்கிறது? அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது உணவு பாதுகாப்பு சட்டம், ரைட் டு ஃபுட், உணவு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடிய சட்டமாக்கினார். அரசாக மாறும். அந்த அடிப்படையில தான் பெண்கள் விமானம் ஓட்டுகிறார்கள், பொறியாளராகிறார்கள், மாவட்ட ஆட்சித் தலைவராக இருக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அதில் ஒரு அங்கம் தான் இங்க ஒரு பெண் கவுன்சிலர் உங்களுக்கு மிகப்பெரிய கொடையாக வரமாக இந்த பகுதியில கிடைத்திருக்கிறார். நான் கூட நினைப்பேன், டெய்லி வாட்ஸ்அப்பை திறந்தாவே ஒரு முப்பது நாற்பது போட்டோ வந்துடும். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் கழுத்தெல்லாம் வலிக்கும், அதை பார்த்துட்டே இருக்கணும். போயிட்டு டிரைனேஜை கிளீன் பண்றது. நான் கூட கேட்டேன், ஸ்கேவெஞ்சர்லாம் இல்லையா, துப்புரவு பணியாளர் இல்லையா, அவரு கூட துணையா அவருடைய கணவர் செல்வம் போயிட்டு நின்னுக்குவார். டெய்லி நாற்பது ஐம்பது போட்டோ. நான் கூட நினைக்கிறேன் அடுத்த தேர்தலில் வந்து என் நான் எம்எல்ஏவா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில பக்கத்துல தான் இருக்கேன். மாங்காடு, குன்றத்தூர் இதெல்லாம் என் தொகுதி தான். மாங்காடு நகராட்சி இருக்கு, குன்றத்தூர் நகராட்சி இருக்கு. இவங்களை இங்கிருந்து ஆதார் கார்டெல்லாம் மாத்தி ஓட்டை என் தொகுதியில சேர்த்து அங்க ஒரு கவுன்சிலர் ஆகிட்டு வச்சுக்க, எனக்கு வேலை குறைஞ்சிடும். அதான் அடுத்த முறை பண்ண பாரு. முடிஞ்சா நகராட்சி தலைவரும் ஆக்கி விட்டுறாங்க. இப்ப கார்பரேஷன் ஆக போகுதுன்ற மேயராவும் ஆக்கிடலாம், வாய்ப்பு இருக்கு. ஆகையால இந்த மகளிர் தினம் என்பதுதான் இந்த மக்களுடைய உலகத்துடைய விடியல். அம்மா தாய்மார்களை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த மேடையில் இல்லை. என்னை உருவாக்கி வரும் ஒரு தாய் தான் சட்டமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற கட்சி தலைவராக, பொதுக்கணக்கு குழு தலைவராக இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார் இருந்த அந்த ஆசனத்தில் தலைவராக காங்கிரஸ் கமிட்டிக்கு உட்கார வைத்திருக்கிறார்கள் என்றால் என்னுடைய தாய், அவரும் ஒரு பெண். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை.
காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.